மேஷ ராசி அக்டோபர் மாத பலன்கள். அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதம் ஆகியவற்றில் பிறந்த மேஷ ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தின் அக்டோபர் மாதத்தில் நவ கிரகங்கள் உங்களுக்கு தரும் பலன்களை, அதாவது கோச்சார பலன்களை இந்த பதிவில் பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் தெரிகிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஒவ்வொரு தமிழ் மாதமும் முதல் தேதி அன்று சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியடைவார். கிரக பெயர்ச்சிகளில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சிகளுக்கு முக்கியத்தை தருவது போல மற்ற கிரக பெயர்ச்சிகளுக்கு முக்கியம் பொதுவாக தரப்படுவதில்லை. ஆனாலுமே ஒவ்வொரு கிரக பெயர்ச்சியுமே முக்கியமானதுதான். அதுபோல சனி, குரு போன்ற கிரகங்களின் வக்ர நிலைக்கும் வக்ர நிவர்த்தி நிலைக்கும் அதிக முக்கியத்துவத்தை தர வேண்டிய நிலை உள்ளது. இந்த அக்டோபர் மாதத்தில் மிக மிக முக்கியமான நிகழ்வு ஒன்று நடக்கப் போகிறது. அது என்னவென்றால் குரு வக்ரமாகிறார். பொதுவாக சுபகிரகம் வக்ரமாகும் போது குரு தரும் சுப பலன்கள் சற்று குறைந்து காணப்படும். ஏற்கனவே சனி வேறு வக்ர நிலையில் இருக்கிறார். இந்த அக்டோபர் மாதத்தில் கிரகங்கள் எல்லாம் என்ன நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பார்ப்போம். மேஷ ராசிக்கு இரண்டாம் வீட்டில் குரு இருக்கிறார். அக்டோபர் மாதம் பத்தாம் தேதிக்கு மேல் அவர் வக்ர நிலையை அடையப் போகிறார். ராசிக்கு மூன்றாம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறார். ராசிக்கு ஆறாம் வீட்டில் மூன்று கிரகங்கள் சூரியன், புதன், கேது என மூன்று கிரகங்கள் இருக்கிறார்கள். இதில் ஆறில் சூரியன் இருப்பதும் புதன் இருப்பதும் மிகவும் சிறப்பு. ஏழாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிரன் அங்கே ஆட்சி பெற்று இருக்கிறார். ராசிக்கு பதினோராம் வீட்டில் சனிதான் வக்கரம் பெற்று இருக்கிறார். ராசிக்கு பனிரெண்டாம் வீடான விரயஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். ராசிக்கு ஆறாம் வீட்டில் புதன் உச்சம் பெற்று இருக்கிறார். ஏழாம் வீட்டில் சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறார். சூரியன், செவ்வாய், கேது இந்த மூன்று கிரகங்களும் இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிகபட்ச நன்மைகளை தரப்போகின்றன.
குரு ராசிக்கு இரண்டாம் வீட்டில் இருப்பதால் அக்டோபர் பத்தாம் தேதி வரை மிக மிக நன்மையான பலன்களை உங்களுக்கு தருவார். பணவரவு அதுவரை மிக நன்றாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் மாதத்தின் முற்பகுதியிலேயே தீர்மானிக்கப்படும். வேலை தேடுகின்ற மேஷராசி அன்பர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளை அதிகமாக இந்த குரு உருவாக்கி தருவார். அதுவும் அரசு சம்பந்தமான வேலை தேடுவோருக்கு மகிழ்ச்சியான செய்திகளை சூரியன் மூலமாக கிடைக்கும். இந்த மாதத்தில் உங்களது வீரம் அதிகரிக்கும். துணிகரமான முயற்சிகளை இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கப் போகிறீர்கள். அடிக்கடி பயணங்கள் செய்வது, அதன் மூலம் வெற்றி வாய்ப்பை பெறுவது என நன்மையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி மாத முற்பகுதியில் மிக மிக அதிகரித்து காணப்படும். அக்டோபர் மாதம் பதினொன்றாம் தேதிக்கு மேல் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தும் பொழுது சிறிது தடை தாமதங்கள் ஏற்படலாம். அதே போல பணவரவு ஏற்படும் பொழுதும் சில சிக்கல்கள் உங்களுக்கு இருக்கும். கொடுத்த பணம் திரும்பி வராமல் போகலாம். செய்யும் தொழிலிலே தடை தாமதங்கள், பண பற்றாக்குறை என ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு சிரமங்கள் இருக்கும். இதுவரை நீங்கள் ஏதாவது ஒரு நோயால் பாதிக்கப்பட்டு இருந்தால் அந்த பாதிப்பிலிருந்து இப்பொழுது முற்றிலுமாக விடுபட்டு முழு ஆரோக்கியத்தை அடைவீர்கள். நோய்களிலே இரண்டு வகை உண்டு. ஒன்று தீர்க்க முடியாத நோய்கள். உதாரணமாக சுகர், பிபி போன்றவையெல்லாம் தீர்க்கக்கூடிய நோய்கள் அல்ல. அவைகள் மருந்து மாத்திரைகளை சாப்பிடும் பொழுது மட்டுமே கட்டுப்படும். அப்படி சாப்பிடாவிட்டால் அந்த நோய்கள் கட்டுப்படுவதில்லை. ஆனால் மற்ற நோய்கள் பெரும்பாலும் மருத்துவத்தின் மூலம் குணப்படுத்தக்கூடிய நோய்கள். அப்படிப்பட்ட நோய்கள் ஏதாவது உங்களை பாதித்திருந்தால் அதிலிருந்து இந்த மாதத்தில் நீங்கள் விடுபட்டு விடுவீர்கள். உங்களுடைய மனதிலே இருந்து வந்த கவலைகள் எல்லாம் நீங்கிவிடும். மனதிலே ஒரு உற்சாகம் பிறக்கும். உங்களுடனே இருந்து கொண்டு உங்களுக்கு தெரியாமல் பல விதத்திலும் தொல்லை கொடுத்து வந்த துரோகிகளை இனம் கண்டு துரத்தி அடிக்கப் போகிறீர்கள். நீங்கள் இதுவரை வாங்கியிருந்த கடனில் பெரும்பகுதியை அடைத்துவிடப் போகிறீர்கள். அதாவது தொல்லை தரும் கடன் தொல்லையிலிருந்து விலகி நிம்மதி அடையப் போகிறீர்கள். அரசு வங்கிகள் மூலம் குறைந்த வட்டிக்கு உங்களுக்கு கடன் கிடைக்கும். அதன் மூலம் நீங்கள் தனியாரிடம் வாங்கிய அதிக வட்டி கடன்களை அடைப்பதற்கான மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. தங்கம் வாங்குவதற்கான மாதம் இது. இந்த மாதத்தில் நீங்கள் தங்க நகைகளை வாங்கி குவிப்பீர்கள். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு தங்கம் வந்து சேரும். ஒரு சிலருக்கு பரிசாக தங்க நகைகள், தங்க காசுகள் கிடைக்கலாம். திருமணத்திற்கான ஏற்பாடுகள் இம்மாதத்தில் சிறப்பாக நடைபெறும். ஒரு சிலருக்கு மாத பிற்பகுதியில் திருமணமும் நடைபெறும்.
அதன் முதற்கட்டமாக மேஷராசி பெண்களுக்கு தங்க ஆபரணங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வியாபாரிகளுக்கு இந்த மாதம் வெற்றி தரும் மாதமாக அமைகிறது. பிறந்த இடத்தை விட்டு வேறு ஊருக்கு இந்த மாதத்தில் குடிபெயர்வதற்கான வாய்ப்புகளும் உள்ளன. மற்றவர்களுக்காக உங்கள் பணம் அதிக அளவில் இந்த மாதத்தில் செலவாகும். பிள்ளைகள், மனைவி மற்றும் தந்தைக்கு நன்மையான பலன்களே இந்த மாதத்தில் நடக்கப் போகிறது. உங்களுடைய பிள்ளைகளுக்கோ மனைவிக்கோ மற்றும் தந்தையாருக்கோ ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். மாத பிற்பகுதியில் குரு வக்ரமடைவதால் பண விவகாரங்களில் சற்று எச்சரிக்கையை கையாளவும். அதே சமயம் மனைவியின் உடல்நலிலும் பாதிப்புகள் ஏற்படலாம். போட்டித் தேர்வு போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் மற்றும் அனைவருக்கும் இந்த மாதம் சுலபமாக அந்த தேர்வில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுருக்கமாக சொல்ல போனால் இந்த மாதத்தில் சூரியன், கேது, செவ்வாய் ஆகிய கிரகங்கள் நல்ல நிலையில் இருப்பதால் விவசாயம் செய்பவர்கள், அரசாங்கத்தில் வேலை செய்பவர்கள் அல்லது அரசாங்கம் மூலமாக ஆதரவு பெறுபவர்கள், ஆன்மீகவாதிகள் இவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய லாபம் தரும் மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுக்கு அதிகபட்ச நன்மைகள் இந்த மாதத்தில் கிடைக்கப் போகிறது. பொதுவாக பார்த்தால் மேஷ ராசியினருக்கு இந்த அக்டோபர் மாதம் அதிகபட்ச நன்மைகளையும் மகிழ்ச்சியையும் தரும் மாதமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.